வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
கனடாவில் எழுந்த இனப்படுகொலை நினைவு சின்னத்திற்கு அனுர அரசு கடும் எதிர்ப்பு. தமிழர் பிரதேசங்களில் வழங்கப்பட்ட முள்ளிவாய்க்கால் நினைவு கஞ்சி. இறம்பொடையில் மற்றுமொரு விபத்து, பனிரண்டு பேர் படுகாயம். முப்பது கோடி கேட்டதில் சிக்குவார்களா தேசபந்து மற்றும் டிரான்? நீதிமன்ற வாயிலில் வைத்து அம்பலமான ரகசியம். கனடா வெளியுறவு அமைச்சராக பதவியேற்ற தமிழ் பெண். கிளிநொச்சியில் குடிநீர் நெருக்கடி, கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ள பொதுமக்கள். கிளிநொச்சியில் ஐக்கிய மக்கள் சக்தி ஆதரவாளர் வீட்டின் மீது தாக்குதல். களுத்துறையில் கரையொதுங்கியுள்ள டொல்பின்கள். இலங்கையில் எரிபொருள் நிலையங்களில் புதிய திட்டம். செம்மணியில் மனித புதைகுழி அகழ்வு பணி நாளை ஆரம்பம்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
இனப்படுகொலை தொடர்பான ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை இலங்கை அரசாங்கம் கடுமையாக நிராகரிப்பதாகவும் கனடாவில் தமிழ் இனப்படுகொலை நினைவு சின்னம் கட்டியதற்கு இலங்கை அரசாங்கம் எதிர்ப்பு வெளியிட்டுள்ளது. இலங்கையில் போரின் இறுதிக்கட்டத்தின் போது இனப்படுகொலை நடந்ததாக கூறப்படும் குற்றச்சாட்டு தேசிய அல்லது சர்வதேச அளவில் எந்தவொரு நம்பகமான அதிகாரியாலும் நிரூபிக்கப்படவில்லை என்றும் அது தவறான தகவல்களை அடிப்படையாக கொண்டது என்றும் அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. குறித்த தவறான கதையை இலங்கை கடுமையாக நிராகரிப்பதாகவும் கனடாவில் தேர்தல் ஆதாயத்திற்காக இது முதன்மையாக பிரச்சாரம் செய்யப்பட்டுள்ளது என்று எதிர்பார்ப்பதாகவும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கனடாவின் வெளியுறவு திணைக்களம், வர்த்தகம் மற்றும் அபிவிருத்தி திணைக்களம் இலங்கையில் இனப்படுகொலை நடந்ததாக கனேடிய அரசாங்கம் எந்த கண்டுபிடிப்புகளையும் செய்யவில்லை என்பதை உத்தியோகபூர்வமாக உறுதிப்படுத்தியது. கனடா இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு தமிழீழ விடுதலை புலிகளை பயங்கரவாத அமைப்பாக அறிவித்ததுடன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் மாதத்திலும் அதனை மீண்டும் இந்த பெயரை மீண்டும் உறுதிப்படுத்தியது. கனடாவில் உள்ள பிராம்டனில் உள்ள சிக்குவா ஹவுசி பூங்காவில் தமிழ் இனப்படுகொலை நினைவு சின்னம் என்று அழைக்கப்படுவதை இலங்கை அரசாங்கம் பலமுறையும் கடுமையாக எதிர்த்துள்ளது. இந்த வருந்தத்தக்க முயற்சியை தடுக்க தலையிடுமாறு கனடாவின் பெடரல் அரசாங்கம் பிரம்டன் நகர சபையை பலமுறை கோரியுள்ளது. இந்த கட்டுமானம் பரந்த இலங்கை மற்றும் கனேடிய சமூகங்களில் எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று இலங்கை கருதுகின்றது. இதுபோன்ற ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை பரப்புவதும் பொய்யான தகவல்களை அடிப்படையாக கொண்ட நினைவு சின்னங்களை கட்டுவதும் பொதுமக்களை தவறாக வழிநடத்துவது மட்டுமல்லாமல் அனைத்து சமூகங்களுக்கிடையில் நல்லிணக்கம், தேசிய ஒற்றுமை மற்றும் நீடித்த அமைதியை நோக்கிய இலங்கையின் உண்மையான முயற்சிகளை தடுக்கின்றது. இது தொடர்பாக வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் இன்று கனேடிய உயர்ஸ்தானிகரை சந்தித்து இனப்படுகொலைக்கான ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகள் மற்றும் அத்தகைய நினைவு சின்னத்தை கட்டுவதற்கான ஒப்புதலுக்கு இலங்கை அரசாங்கத்தின் கடுமையான ஆட்சேபனையை மீண்டும் வலியுறுத்தியுள்ளார். முள்ளிவாய்க்கால் நினைவு வாரத்தை முன்னிட்டு தமிழர் பிரதேசங்களில் நினைவு கஞ்சி பரிமாறப்பட்டு வருகின்றது. இதன் தொடர்ச்சியாக மூதூர் கட்டைப்பறிச்சான் பகுதியில் இன்றைய தினம் வியாழக்கிழமை முள்ளிவாய்க்கால் நினைவு கஞ்சி பரிமாறப்பட்டதோடு நினைவஞ்சலி நிகழ்வும் இடம்பெற்றது. இதனை சம்பூர் ஆலங்குளம் மாவீரர் நாள் நினைவேந்தல் ஏற்பாட்டுக்குழு முன்னெடுத்திருந்தது. இதன்போது முள்ளிவாய்க்கால் கஞ்சி காய்ச்சி பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. அத்தோடு முள்ளிவாய்க்கால் சம்பவத்தில் உயிர் நீத்தவர்களுக்காக சுடரேற்றி நினைவஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்வில் அதிகளவிலான பொதுமக்கள் கலந்து கொண்டிருந்தனர். இதன் தொடர்ச்சியாக இலங்கை தமிழரசு கட்சியின் காரைதீவு பிரதேச சபையின் முன்னாள் தவிசாளர் கிருஷ்ணபிள்ளை ஜெயஸ்ரீலின் ஏற்பாட்டில் இன்று காரைதீவு பொது சந்தைக்கு முன்பாகவும் நினைவேந்தல் நிகழ்வு இடம்பெற்றது. இதன்போது இறுதி யுத்தத்தில் உயிரிழந்த மக்களுக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டதோடு முள்ளிவாய்க்கால் நினைவு கஞ்சி வழங்கி வைக்கப்பட்டது. முன்னதாக துண்டு பிரசுரங்கள் வழங்கப்பட்டதுடன் பலரும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றியிருந்தனர். நிறைவாக அங்கு முள்ளிவாய்க்கால் கஞ்சி அனைவருக்கும் விநியோகிக்கப்பட்டது. இலங்கை தமிழரசு கட்சியின் உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்களும் கலந்து கொண்டுள்ளனர். நுவரெலியா ராம்புட பாடசாலைக்கு அருகில் இன்று வேன் ஒன்று கவிழ்ந்து பாரிய விபத்தொன்று இடம்பெற்றுள்ளது. கரண்டியல்லவில் பயங்கர பேருந்து விபத்து நடந்த இடத்திலிருந்து சுமார் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் இந்த விபத்து நிகழ்ந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. விபத்தில் காயமடைந்த பன்னிரண்டு பேர் கொத்மலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் விபத்தில் சிக்கியவர்கள் அனுராதபுரம் ராஜாங்கனை பகுதியைச் சேர்ந்தவர்கள் என்பதும் தெரிய வந்துள்ளது. பதவியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ள போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் மற்றும் முன்னாள் பொது பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் ஆகியோர் பிரபல பாதாள உலக குழுவின் தலைவரான ஹரக்கட்டாவிடம் முப்பது கோடி ரூபாய் பணம் கோரியதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. சிறையில் தடுத்து வைக்கப்பட்டிருக்கும் ஹரகாட்டா வழக்கு விசாரணைக்காக இன்றைய தினம் போலீசாரால் நீதிமன்றத்திற்கு அழைத்து வரப்பட்ட நிலையில் அங்கிருந்து வெளியேற்றி செல்லும் போது ஊடகங்களை பார்த்து மேற்கூறிய கருத்தை சொல்லிச் சென்றுள்ளார். பதவி இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ள முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் மற்றும் முன்னாள் அமைச்சர் டிரான் அலஸ் ஆகியோருக்கு முப்பது கோடி ரூபாய் பணத்தினை கொடுக்காத காரணத்தினால் தான் தங்காலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக ஹரகாட்டா தெரிவித்துள்ளார். இவ்வாறு பணத்தினை கொடுக்காத காரணத்தினால் கோடி ரூபாய் செலவிட்டு தன்னை தடுத்து வைத்திருப்பதாகவும் ஹரகாட்டா குறிப்பிட்டுள்ளார். தங்காலையில் தொடர்ந்தும் தடுத்து வைப்பதற்கு மாதத்திற்கு பத்து மில்லியன் ரூபாய் செலவாகும் என்றும் ஹரகாட்டா தெரிவித்துள்ளார். மேலும் வெளியில் செல்ல வேண்டிய பல விடயங்கள் இன்னும் உள்ளன, அவற்றையெல்லாம் விரைவில் நான் வெளிப்படுத்துவேன் என்றும் ஹரகாட்டா சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை சிறையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள ஹரகாட்டாவை விடுவிப்பதற்கு பேரம் பேசப்பட்டிருக்கலாம் என்றும் அது தொடர்பிலேயே ஹரகாட்டா இன்று இவ்வாறு கருத்தினை வெளியிட்டு சென்றிருக்கலாம் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. கனடாவின் புதிய வெளியுறவு அமைச்சராக இந்திய தமிழ் வம்சாவளியைச் சேர்ந்த அனிதா ஆனந்த் நியமிக்கப்பட்டுள்ளார். கனடாவின் வெளியுறவு அமைச்சராக நியமிக்கப்பட்டதில் நான் பெருமைப்படுகின்றேன் என பதவி பிரமாணத்தின் பின் அனிதா ஆனந்த் தனது எக்ஸ் தள பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். அத்துடன் பாதுகாப்பான மற்றும் நியாயமான உலகத்தை உருவாக்க பிரதமர் மார்க் கார்னி மற்றும் உங்கள் குழுவுடன் இணைந்து பணியாற்ற ஆவலுடன் உள்ளேன் என்றும் அனிதா ஆனந்த் தெரிவித்துள்ளார். அண்மையில் கனடாவில் இடம்பெற்ற பொதுத் தேர்தலில் மார்க் கார்னி தலைமையிலான லிபரல் கட்சி வெற்றி பெற்ற நிலையில் புதிய அமைச்சரவை நியமனங்கள் வழங்கப்பட்டுள்ளன.
மத்திய அமைச்சரவையில் மொத்தம் இருபத்தி எட்டு அமைச்சர்கள், பத்து மத்திய இணை அமைச்சர்கள் என்று மொத்தம் முப்பத்தி எட்டு பேர் இடம்பெற்றனர். இதில் இருபத்தி நான்கு பேர் புதுமுகங்களாகும். இந்த அமைச்சரவையில் தமிழ் வம்சாவளியைச் சேர்ந்த அனிதா ஆனந்த் இடம்பெற்றுள்ளார். அவருக்கு வெளியுறவுத்துறை ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இதையடுத்து தமிழ் வம்சாவளி பெண்ணான அனிதா ஆனந்த் பகவத்கீதையை வைத்து அமைச்சராக பதவி பிரமாணம் செய்து கொண்டுள்ளார். இதேவேளை கனடாவின் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சராக இலங்கை தமிழரான ஹரி ஆனந்த சங்கரி பதவியேற்றுள்ளார். யாழ்ப்பாணத்தில் பிறந்தவரான ஹரி ஆனந்த சங்கரி இலங்கையின் மூத்த தமிழ் அரசியல்வாதியான தமிழர் விடுதலை கூட்டணியின் செயலாளர் வி ஆனந்த் சங்கரியின் இளைய புதல்வராவார். பொது பாதுகாப்பு அமைச்சராக ஹரி ஆனந்த சங்கரி மக்கள் பாதுகாப்பு, தேசிய பாதுகாப்பு, அவசர நிலை மேலாண்மை, குடியுரிமை மற்றும் எல்லை பாதுகாப்பு உள்ளிட்ட பல முக்கிய பொறுப்புகளுக்கு தலைமை தாங்குவார். தேர்தலுக்கு இரண்டு வாரங்களுக்கு பிறகு மே பதிமூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அறிவிக்கப்பட்ட குறிப்பிடத்தக்க அமைச்சரவை மறுசீரமைப்பின் ஒரு பகுதியாக ஹரி ஆனந்த சங்கரியின் இந்த நியமனம் வழங்கப்பட்டுள்ளது. இதற்கு முன்னர் ஹரி ஆனந்த சங்கரி கனடாவின் நீதியமைச்சராக செயல்பட்டார். கிளிநொச்சி பகுதியில் பொதுமக்கள் நீண்ட காலமாக கடும் குடிநீர் நெருக்கடியை சந்தித்து வருவதாக தெரிவித்துள்ளனர். கிளிநொச்சி மாவட்டம் பச்சிலைப்பள்ளி பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள கிளாலி கிராம அலுவலர் பிரிவில் பொதுமக்களே குறித்த விடயத்தை தெரிவித்துள்ளனர். கிளாலி பிரதேசத்தில் உள்ள பெரும்பாலான கிணறுகளின் நீர் உவர் நீராகவும் கடும் காவி நிறத்திலும் காணப்படுகின்றது. இதனால் பொதுமக்களால் குறித்த நீரை பயன்படுத்த முடியாத நிலைமை காணப்படுகிறது. இருப்பினும் வேறு வழியின்றி குடிப்பதனை தவிர இதர தேவைகளுக்காக அந்த நீரையே பயன்படுத்தி வருகின்றனர். கடுங்காவி நிறத்தில் உள்ள நீரில் ஆடைகளை கழுவுவதன் மூலம் அவை நிறம் மாறி மாறி அழுக்கு ஆடைகள் போன்று காணப்படுகின்றது எனவும் பொதுமக்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். குடிநீருக்கு ஊரில் உள்ள ஒரு சிலரின் கிணறுகளுக்கு சென்று மட்டுப்படுத்தப்பட்ட அளவில் நீரை பெறுவதோடு பிரதேச சபையினால் ஆங்காங்கே நீர் தாங்கி வைத்து வழங்கப்படுகின்ற நீரும் தேவைகளை பூர்த்தி செய்ய போதுமானதாக இல்லை எனவும் மக்கள் குறிப்பிட்டுள்ளனர். கிளிநொச்சி அம்பாள்குளம் கிராமத்தில் ஐக்கிய மக்கள் சக்தி ஆதரவாளர் வீட்டின் மீது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இறுதியாக நடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் போது குறித்த வட்டாரத்தில் ஐக்கிய மக்கள் சக்தி வேட்பாளர் வெற்றி பெற்றார். இதன்போது குறித்த வேட்பாளருக்கு ஆதரவாக தீவிர பிரச்சார நடவடிக்கைகளில் ஈடுபட்ட ஆதரவாளர் ஒருவரின் வீட்டின் மீது நேற்று நள்ளிரவு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பாக குறித்த வீட்டின் உரிமையாளர் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளார். சம்பவம் தொடர்பில் கிளிநொச்சி போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். களுத்துறை தெற்கு கடற்கரையில் ஆறு டொல்பின்கள் கரையொதுங்கியுள்ளன. கரையொதுங்கியுள்ள ஆறு டொல்பின்களும் ஏதேனும் விபத்துக்கு உள்ளாகியுள்ளமை அவதானிக்கப்பட்டுள்ளதாக வனவிலங்கு திணைக்களத்தின் கால்நடை வைத்திய பிரிவு தெரிவித்துள்ளது. இதற்கிடையில் களுத்துறை கடற்கரை இந்த நாட்களில் கொந்தளிப்பாக காணப்படுவதாக உயிர்காப்பு அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். பொதுமக்களின் சுகாதார பாதுகாப்பு மற்றும் போக்குவரத்து வசதிகளை மேம்படுத்துவதற்காக நாடளாவிய ரீதியில் உள்ள எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் முதன்மை சுகாதார பாதுகாப்பு வசதிகளை வழங்குவதற்காக தேசிய மட்ட திட்டம் ஒன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. அதன்படி கிளீன் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி செயலணி, வலுசக்தி அமைச்சு மற்றும் நாட்டின் நான்கு பிரதான எரிபொருள் விநியோகஸ்தர்களான இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம், லங்கா ஸ்னோபெக் எனர்ஜி லங்கா நிறுவனம் மற்றும் பார்க்ஸ் நிறுவனங்களுக்கு இடையிலான புரிந்துணர்வு ஒப்பந்தம் இதன்போது கைச்சாத்திடப்பட்டது. நாடளாவிய ரீதியில் உள்ள எரிபொருள் நிரப்பு நிலையங்களை சுத்தமான, பாதுகாப்பான மற்றும் பலவீனமானவர்கள் இலகுவாக அணுகக்கூடிய வகையில் சுகாதார பாதுகாப்பு வசதிகளுடன் கூடிய இடங்களாக மாற்றும் நோக்கில் இந்த வேலை திட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது. அதன்படி மூன்று வருட காலத்துக்குள் பொதுமக்களுக்காக நவீன சுகாதார பாதுகாப்பு வசதிகளுடன் கூடிய ஐநூற்றி நாற்பது இடங்களை அமைக்க எதிர்பார்க்கப்படுகின்றது. அவற்றில் நூறு இடங்களை இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்குள் முழுமைப்படுத்த எதிர்பார்க்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் மனித சிதிலங்கள் மீட்கப்பட்ட பகுதிகளில் அகழ்வு பணிகள் நாளை இடம்பெறவுள்ளன. கடந்த பிப்ரவரி மாத ஆரம்பத்தில் செம்மணி பகுதியில் உள்ள இந்து மயானத்தில் அபிவிருத்தி பணிகளுக்காக குழிகள் வெட்டப்பட்ட போது அதற்குள்ளிருந்து மனித என்பு சிதிலங்கள் மீட்கப்பட்டன. இது தொடர்பில் போலீசாரிடம் வழங்கப்பட்ட முறைப்பாட்டுக்கு அமைய விடயத்தை போலீசார் நீதிமன்றத்தின் கவனத்துக்கு கொண்டு சென்றதைத் தொடர்ந்து பிப்ரவரி மாதம் இருபதாம் தேதி சம்பவ இடத்தில் நீதவான் ஆய்வுப் பணிகளை மேற்கொண்டார். இதன்போது மனித சிதிலங்கள் மீட்கப்பட்ட பகுதியை ஸ்கேன் ஆய்வுக்கு உட்படுத்தவும் தொடர்ந்து அகழ்வு பணிகளை முன்னெடுக்கவும் தீர்மானிக்கப்பட்டது. இதன் தொடர்ச்சியாகவே அங்கு அகழ்வாய்வு இடம்பெற்றுள்ளன என்று தெரிய வருகின்றது. துறைசார் வல்லுநர் பேராசிரியர் சோமதேவ தலைமையில் இந்த ஆய்வுப் பணிகள் இடம்பெறவுள்ளன. பேராசிரியர் சோமதேவ கடந்த மூன்றாம் திகதியன்று மனித சிதிலங்கள் அவதானிக்கப்பட்ட இடத்தில் கண்காணிப்பு பணிகளில் ஈடுபட்டார்.
இத்துடன் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil news என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.